கோளறு பதிகம் பதினோராவது பாடல். இந்த பதினோராவது பாடலை திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதிகத்தோட இறுதியில் இந்த பாட்டில் பலஸ்ருதி மாதிரி இதை படித்தா என்னென்ன பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பலனை கூறுவது வழக்கமான கோளறு பதிகத்தில் வந்துட்டு என்ன ஒரு தனி சிறப்புன்னா அந்தந்த பாட்டோட பலனை அந்தந்த பாட்டுக்கு கீழேயே அவர் கொடுத்துருப்பார். ஒவ்வொரு பாட்டுக்கும் தனித்தனியான பலன்கள் சொல்லியிருப்பார். ஸோ லெவன்த்தில் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பதிகத்தை ஓதும் சிவனோட பக்தர்களுக்கு அன்பர்களுக்கு நாளும் கோளும் நட்சத்திரமும் நன்மையே செய்யும், இது என் ஆணை அப்படின்னு சொல்லிட்டு திருஞானசம்பந்தர் சொல்லியிருக்காரு. தேனமர் பொழில் கொள்ளாலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன். இந்த கடைசி பாடல்ல திருஞானசம்பந்தர் தான் பிறந்த ஊரை பற்றியும் தன்னை பற்றியும் சொல்றாரு. அதோட அந்த பதிகத்தை ஓதுபவர்கள் அடையும் பலன்கள் இதையும் அவர் குறிப்பிடுறார். அவர் சீர்காழியில் தோன்றினார், அதனால பிரம்மபுரம் அப்படிங்கிற சீர்காழியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. முதல் ரெண்டு வரிகளில் சீர்காழியை டிஸ்கிரைப் பண்ணுறாரு, அது எவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பூக்கள் இருக்காம், அது வண்டுகள் மொய்க்கும் பூக்கள். அது மட்டும் இல்லை, கரும்பு செந்நெல் இதெல்லாம் வந்து குவிஞ்சு நிறைஞ்சு இருக்காம். அந்த மாதிரியான பிரம்மபுரம், அதாவது சீர்காழி, சிவபெருமானை பிரம்மனும் வழிபட்ட திருத்தலம். அந்த பிரம்மாபுரத்தில் தோன்றிய ஞான சம்பந்தன் அப்படின்னு அவரையே மென்ஷன் பண்ணிக்கிறார். மறை ஞான ஞான முனிவன் அப்படின்னு. தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணமுறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. நவகிரகங்கள், நாள், நட்சத்திரம் இதெல்லாம் வந்து சிவனடியார்களை வந்து எதுவுமே பாதிக்காது. பதிகத்தை பாராயணம் பண்ணால் ஓதினாங்க அப்படின்னா, இல்லை காதால கேட்டால் கூட போதும், வானுக வானுலகத்தில் அரசு புரிவர், இது என்னோட ஆணை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்மள நிறைய பேர் ஜோசியக்காரர்கள்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், தசா புத்தி சரியில்லை, அந்த கிரகங்களோட அமைப்பு நம்ம ஜாதகத்தில் சரியில்லை, அப்புறம் இந்தந்த நாட்கள் இந்தந்த நட்சத்திரங்கள் இந்த டேட்டில் நம்ம கிளம்பி ட்ராவல் பண்ணுறது நம்மளுக்கு நன்மை கிடையாது, இந்த மாதிரிலாம் நிறையா சொல்லியிருப்போம். ஸோ நம்ம எப்பயுமே வெளியில் கிளம்பும்போது இந்த பதிகத்தை ஓதிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் திருஞானசம்பந்தர் வாக்குப்படி நம்மளுக்கு நாளும் கோளும் நட்சத்திரமும் நன்மையே புரியும். சர்வம் சிவார்ப்பணமஸ்து. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.